அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முதலாம் தவணை மீட்டல் வகுப்பிற்கான குழுமத்தில் ஃபர்ஸ்ட் டைமுக்குரிய ஒரு வினாத்தாள் ஒன்று வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சென்ற வருடம் நடைபெற்ற ஒரு வினாத்தாள் தான் உங்களுக்கு குழுமத்தினூடாக சென்ட் பண்ணப்பட்டது. அந்த வினாத்தாளில் உள்ள பகுதி ஒன்றிற்கான விளக்கம் தரப்பட உள்ளது. பிள்ளைகள் கட்டாயம் உங்களுக்கு இது ஆல்ரெடி அந்த பேப்பர் குழுமத்தினூடாக சென்ட் பண்ணப்பட்டது. அப்போ ஒவ்வொரு மாணவர்களும் இந்த வினாத்தாளை நீங்கள் செய்திருப்பீங்க. அப்போ செய்து தான் நீங்கள் கட்டாயம் இந்த ஆன்சர் சரியா பிள்ளையாங்கிறத நீங்கள் இந்த காணொலி ஊடாக நீங்கள் உங்களோட விடயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நேரடியாக முதலாவது கேள்விக்கு செல்வோம். அந்த பேப்பர் கட்டாயம் உங்களோட கையில் இருக்கணும் பிள்ளைகள், இருந்தால் தான் இந்த இன்றைய நாள் இந்த பேப்பருக்குரிய எக்ஸ்பிளைன் வந்து உங்களுக்கு நூறு வீதம் பிரயோசனமாக இருக்கும். ஸோ முதலாவது கேள்வியை பாருங்க. நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி இரண்டு என்ற எண்ணினுடைய இலக்கச்சுட்டி. அப்ப இலக்கச்சுட்டி என்று சொன்னா காரணிகளும் மடங்குகளும் என்ற பாடத்தினூடாக படிச்சிருப்பீங்க. ஒரு பெருமானத்தை நாம கூட்டும் போது ஒன்று தொடக்கம் ஒன்பது வரையான தனி பெருமானம் தான் இலக்கச்சுட்டி என்று படிச்சிருப்பீங்க. அப்ப இலக்கச்சுட்டி என்று சொன்னா தந்த பெருமானத்துக்கு இடையில சக அடையாளத்தை போட்டு நீங்க என்ன செய்ய வேண்டும், கூட்டிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு கூட்டும் போது நாலும் ஐந்தும் ஒன்பது, ஒன்பது மாறும் பதினைந்து, பதினைந்து மூன்றும் பதினெட்டு, பதினெட்டு ரெண்டும் இருபது. அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இலக்கச்சுட்டி என்பது ஒன்று தொடக்கம் ஒன்பது வரையான தனி பெருமானம் வரக்கூடியவை தான் இலக்கச்சுட்டி என்று சொல்லியிருக்கு. அப்ப இது எண் இலக்கம் வரல. அப்ப இதை மீண்டும் என்ன செய்யணும், உடைத்து கூட்ட வேண்டும். அப்ப இரண்டு சக பூஜ்ஜியம் இரண்டு. இதுதான் முதலாவது கேள்விக்கு விடையாக இருக்கும். இந்த விடை சரி என்று சொன்னா உங்களுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். இதே போன்று இரண்டாவது கேள்வியை பாருங்க. பேனா ஒன்றின் விலை முப்பத்தி ஐந்து. அப்ப ஒரு பேனாவின் விலை முப்பத்தி ஐந்து என்று சொன்னா ரூபா இருநூற்றி பத்து ரூபாவிற்கு எத்தனை பேனாக்கள் வாங்க முடியும் என்று கேட்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், இருநூற்றி பத்தை ஒரு பேனாவின் விலையால பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பெருக்கும் போது சாரி பிரித்து கொள்ள வேண்டும். அப்ப இருநூற்றி பத்தை ஒரு பேனாவின் விலையால் பிரிக்கும் போது உங்களுக்கு தெரியும் ஆறு என்ற ஆன்சர் வரும். ஸோ ஆறு பேனாக்கள் வாங்க முடியும். அப்ப இருநூற்றி பத்து ரூபாவுக்கு ஆறு பேனாக்கள் வாங்க முடியும். இதே போன்று மூன்றாவது கேள்வியை பாருங்க. ஒரு பின்னம் ஒன்று தரப்படுகின்றது. இந்த பின்னத்தினுடைய எளிய பின்னம் கேட்கார். அப்ப எளிய பின்னம் என்று சொன்னா மேலும் பிரிக்க முடியாத அளவுக்கு சுருக்கி கொள்ளணும். இப்ப சில மாணவர்கள் தவறுதலாக புரிந்து கொள்ற எப்படி என்று சொன்னா, இவரை இரண்டால பிரிக்கிற, மேல நாலால பிரிக்கிற, இப்படி வித்தியாசமான இலக்கத்தால பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் பிரிப்பது எளிய பின்னம் இல்லை. இப்ப இவர் இரண்டால பிரிபடும் என்று சொன்னா இவரையும் இரண்டால பிரிக்க வேண்டும், பிரிபடக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தா தான் இரண்டால பிரிக்கலாம். இப்ப ரெண்டு பெருமானத்தையும் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட்டுக்கு நான்கால பிரிக்கக்கூடிய பெருமானமாக அந்த ரெண்டு பெருமானமும் இருப்பதனால நான்கால பிரித்து கொள்றேன். இருபத்தி நாலுல நாலு ஆறு முறை, எழுபத்தி ரெண்டு நீங்க நாலால பிரிக்கும் போது பதினெட்டு என்று வரும். அதன் பிறகு பாருங்க, பதினெட்டையும் ஆறையும் மறுபடியும் சுருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கா இல்லையா? அப்ப நீங்க நேரடியாகவும் சுருக்கிக் கொள்ள முடியும், அல்லது இப்படி தெரிந்த பெருமானத்தால பிரித்து வரும் விடைய சுருக்கல் இருந்தா நீங்க மீண்டும் என்ன செய்ய வேண்டும், சுருக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த ரெண்டு பெருமானத்தையும் நல்லா பாருங்க. இரண்டு பெருமானமும் இரண்டால பிரிபடக்கூடிய, மேக்சிமம் மூன்றால, மூன்றால இவரையும் பிரிக்கலாம் இவரையும் பிரிக்கலாம். ஸோ மூன்றால வகுத்தீங்க என்று சொன்னா இது ஆறு முறை என்று வரும், மேலுக்கு இரண்டு முறை என்று வரும். அப்ப மேலும் இதை பிரித்து கொள்ள முடியும் பிள்ளைகள். மேக்சிமம் இரண்டையும் பாருங்க, ஆறினுடைய மடங்காக இருப்பதனால ஆறால பிரிக்கலாம். நேரடியாக நம்ம ஆறால பிரித்து கொள்வோம். ஆறால பிரித்தீங்கன்னு சொன்னா இவர் மூன்று முறை என்று வரும், மேலுக்கு ஒரு முறை என்று வரும். அப்ப நேரடியாக பிரிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன் சொட்ல நேரடியாக அந்த விடை எடுக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரெண்டு பெருமானத்தையும் பார்த்தீங்க என்று சொன்னா இருபத்தி நாலினுடைய மடங்கு தான் எழுபத்தி ரெண்டு. அப்ப இவரையும் இவரையும் இருபத்தி நாலால பிரிக்கலாம். அப்ப இருபத்தி நாலு இருபத்தி நாலால பிரித்தா ஒரு முறை என்று வரும், எழுபத்தி ரெண்டு இருபத்தி நான்கால பிரித்தா மூன்று முறை என்று வரும். அப்ப நேரடியாகவும் பிரித்து காட்ட முடியும். நீ எப்படி செய்தாலும் பிரச்சனை இல்லை. இறுதியாக கொடுக்கப்பட வேண்டிய பின்னம் எளிய பின்னமாக இருக்க வேண்டும். இதை மேலும் சுருக்க முடியாத பின்னமாக இருக்க வேண்டும். அப்படி வரக்கூடியவை தான் எளிய பின்னம். அப்ப இதுக்கு கடைசியான விட வந்து மூன்றில் ஒன்று என்று கிடைக்கும். இப்ப நாலாவது கேள்வியை பாருங்கடா. அடுத்தடுத்து முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதம். அப்ப அந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் ஜூலையும் ஆகஸ்டும் வரப்போகுது. ஜூலை அடுத்தது ஆகஸ்ட். அப்ப ஜூலையும் ஆகஸ்டும் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்களாக காணப்படும். அதே போன்று ஐந்தாவது கேள்வியை பாருங்க. கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு ஒரு லீப் வருடம் என்று சொன்னா அடுத்த லீப் வருடம் யாது? அப்ப லீப் வருடம் என்று சொன்னா பிள்ளைகள் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களை கொண்ட ஒரு காலப்பகுதி தான் நெட்டாண்டு அல்லது லீப் வருடம் என்று படிச்சிருப்பீங்க. அப்ப இது வந்து நூறின மடங்கு இல்லை. அப்ப கடைசி ரெண்டு இலக்கத்தையும் பாருங்க, தொண்ணூற்றி ஆறு நான்கால பிரிபடும் என்று சொன்னா நெட்டாண்டு, பிரிபடாவிட்டால் நெட்டாண்டு இல்லை என்று படிச்சிருக்கோம். நூறின் மடங்கு என்று சொன்னா கட்டாயம் அந்த ரெண்டு இலக்கமும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாக இருக்கணும். அப்படி பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாக இருந்தா நானூறால பிரிக்கணும்னே. நூறின் மடங்காக இருந்தால் நானூறால் பிரிக்க வேண்டும் என்று படிச்சிருக்கோம். பிரிபட்டால் நெட்டாண்டு, பிரிபடவில்லை என்று சொன்னால் நெட்டாண்டு இல்லை என்று தியரி படிக்கும் போது சொல்லி தந்திருப்பேன். இப்ப இது நெட்டாண்டு என்று சொல்லப்படுது, சொல்லாவிட்டாலும் இது ஒரு நெட்டாண்டு. அப்ப அடுத்த நெட்டாண்டை கேட்டா நான்கு வருடங்களுக்கு ஒரு முறைதான் நெட்டாண்டு என்ன செய்யும் வரும். அதன் அடிப்படையில இதனுடைய நாளை கூட்டும் போது கிறிஸ்துக்கு பின் இரண்டாயிரமாம் ஆண்டு கிடைக்கும். இதுதான் ஐந்தாவது கேள்விக்கான விடையாக இருக்கும். இப்ப ஆறாவது கேள்வியை பாருங்க. சாய் சதுரத்துக்கு எத்தனை சமச்சீரச்? அப்ப நீங்க கிரேட் சிக்ஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்க, சாய் சதுரத்துக்கு இரண்டு சமச்சீர் அச்சு பிள்ளைகள். இது நாம செகண்ட் டேர்ம்லையும் இது முதலாம் அலகுல இருப்பதனால செகண்ட் டேர்மில் உங்களுக்கு தான் இந்த செகண்ட் டேர்மில் தான் இப்படியான கேள்வி எதிர்பார்க்கப்படும். இது யாழ்ப்பாண இந்து கல்லூரி பேப்பருங்கிறதால இது ஃபர்ஸ்ட் டைம் நீ போட்டிருக்கான். அப்போ ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, சாய் சதுரம் ஒன்றிற்கு எத்தனை சமச்சீர் அச்சுகள் காணப்படும் என்று சொன்னால் இரண்டு சமச்சீர் அச்சுகள் காணப்படும். இதே போன்று சுழற்சி வரிசை ஒன்று இருக்கு, நம்ம செகண்ட் டைம்ல படிக்கும் போது சொல்லி தருவேன். அப்ப இரண்டு சமச்சீர் அச்சு இரண்டு சுழற்சி வரிசை இருக்கு. அதை எப்படி பார்க்கிற முறை ஒன்று இருக்கு. அது உங்களுக்கு அந்த பாடம் கற்றுத்தரப்படும் போது நீங்க அதை அதை பற்றி விளங்கிக் கொள்வீர்கள். அப்ப நீங்க ரெண்டு என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த ஏழாவது கேள்வியை பாருங்க. ஒரு படம் ஒன்று தரப்படுகின்றது. சமாந்தர கோடுகள் இரண்டினை குறியீட்டுடன் எழுதுக என்று சொன்னா தெளிவாக இந்த படத்துல பாருங்க, டிசியில ஒரு அம்புக்குறி போட்டா ஏபிலையும் ஒரு அம்புக்குறி போடுது. அப்ப நீங்க எழுதலாம் டிசி சமாந்தரம் ஏபி, இப்படி ரெண்டு கோடை குரோஸ் கோட்டாக போட்டா இந்த ரெண்டு நேர்கோடும் சமாந்தரம் என்று அர்த்தமாக இருக்கும். அதே போன்று அடுத்த படத்தை பாருங்க, ஏடியும் பிசியும் சமாந்தரம். ஸோ ஏடி சமாந்தரம் பிசி. அப்ப நீங்க பிசி சமாந்தரம் ஏடி என்று எழுதலாம், இதை மாற்றியும் எழுதலாம், பிரச்சனை இல்லை. இந்த கோடு போட தெரியாதவர்கள் சமாந்தரம் என்று தமிழாலை எழுதி கொள்ளலாம். ஆனா கேள்வி வந்து குறியீட்டுடன் எழுதுக என்று சொன்னா கட்டாயம் இந்த ரெண்டு கோட்டை நீங்க போட்டுதான் எழுதி காட்ட வேண்டும். அப்ப டிசி சமாந்தரம் ஏபி என்று ஒரு விடை வரும்.
ஏடி சமாந்தரம் பிசி என்று அடுத்த சோடி சமாந்தர சோடி உங்களுக்கு கிடைக்கும். இப்ப எட்டாவது கேள்வியை பாருங்க பிள்ளைகள். பெருமானம் காண்க. இருபத்தி நாலு சக பன்னெண்டு பிரித்தல் அடையாளம் ஆறு. அப்ப கணித செய்கையின் ஒழுங்கு என்ற பாடம் படிச்சிருக்கோம். கூட்டலும் பிரித்தலும் வந்தா ஃபர்ஸ்டுக்கு பிரித்தலை செய்ய வேண்டும். பிரித்தலுங்கிறது பன்னெண்டோடையும் ஆறோடையும் டச் ஆகுதுங்கிறதால அதை நம்ம பிரக்கெட் பண்ணி காட்டும் போது அப்ப இருபத்தி நாலு கட்டாயம் காட்டிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதை நாம முதல் செய்கிறோம் என்கிறத சுட்டி காட்டப்படும். அப்ப கட்டாயம் காட்டி விட்டு பன்னெண்டு ஆறால பிரிக்கும் போது இரண்டு முறை என்று வரும். இப்போ ஒரே ஒரு செய்கை கூட்டல் மட்டும். இருபத்தி நாலு இரண்டோட கூட்டும் போது இந்த எட்டாவது கேள்விக்கான விடை இருபத்தி ஆறு என்று கிடைக்கும். ஒன்பதாவது வினா, ஐந்தின் வர்க்கம் தர மூன்றின் மூன்றாம் வலு, மூன்றின் கணம் என்றும் சொல்லலாம், மூன்று வந்தா இதனை விரித்து எழுதி சுருக்குக. அப்ப உங்களுக்கு தெரியும்டா, அப்ப அஞ்சின் வர்க்கம் என்று சொன்னா இது அடி இது சுட்டி. அப்ப ஐந்து என்ற பெருமானம் இரண்டு தடவை பெருக்கமாக போட வேண்டும். அப்ப ஐந்து தர ஐந்து தரையை போட்டு இந்த மூன்று என்கிறது மூன்று தடவை வருது. அப்ப மூன்று தர மூன்று தர மூன்று என்று மூன்று தடவை போட வேண்டும். இப்ப ஐந்து ஐந்தால பெருக்கும் போது இருபத்தி ஐந்து தர மூணு தர மூன்று ஒன்பது, ஒன்பது மூன்று இருபத்தி ஏழு என்று வரும். அப்ப இறுதியாக இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழால பெருக்கி அந்த விடையை போட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப ஏழு தர அஞ்சு முப்பத்தி ஐந்து, மூன்று மீதி, ஏழு ரெண்டு பதினாலு மூணு பதினேழு, ரெண்டு அஞ்சால பெருக்கினா பத்து, ஒன்று மிச்சம், ஈரெண்டு நாலு ஒன்றும் ஐந்து. இதை கூட்டும் போது உங்களுக்கு விடையாக அறுநூற்று எழுபத்தி ஐந்து என்ற பெருமானம் கிடைக்கும். சரிதானே? அப்ப தெளிவாக நீங்க அந்த பெருக்களை பார்த்து பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பத்தாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா காலம் சம்பந்தமான ஒரு வினாதான் கேட்கப்படுகின்றது. ஐந்து நாட்களில் உள்ள நிமிடங்களின் எண்ணிக்கையை கேட்காங்க. அவ தெளிவாக கேள்வியை கருத்தூன்றி வாசிக்க வேண்டும். ஐந்து நாட்களில் உள்ள நிமிடங்களின் எண்ணிக்கையை கேட்காங்க. அப்ப மணி நாளுக்கும் நிமிடத்துக்கும் தொடர்பு இல்லை, நாளுக்கும் மணித்தியாலத்துக்கும் தான் தொடர்பு. ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் இருபத்தி நாலு மணித்தியாலம். அப்ப ஐந்து நாளை ஃபர்ஸ்ட் ஐந்து நாட்களை மணித்தியாலத்துக்கு மாற்றுவோம். அப்ப இருபத்தி நாலால பெருக்க வேண்டும். காரணம் ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம். அப்ப ஐந்து நாள் எத்தனை மணித்தியாலம் என்கிறத பார்ப்போம். ஐநாலு இருபது, இரண்டு மிச்சம், ஐ ரெண்டு பத்தும் ரெண்டும் பன்னிரெண்டு. அப்ப நூற்றி இருபது மணித்தியாலம் தான் ஐந்து நாட்கள். இதை நிமிடத்துல கேட்டா ஒரு மணித்தியாலம் அறுபது நிமிடம். அப்ப மணித்தியாலத்தை நிமிடத்துக்கு மாற்றணும் என்றால் அறுபதால பெருக்கணும். அப்ப நூற்றி இருபதை அறுபதால பெருக்கும் போது எப்படி இலகுவாக பெருக்குவது என்று சொன்னா பிள்ளைகள், இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை நீங்க விட்டு போட்டு தொங்கல வார ரெண்டு பூஜ்ஜியத்தையும் விட்டு போட்டு பன்னிரெண்டையும் ஆறையும் பெருக்கணும். உங்களுக்கு பன்னெண்டாம் வாய்ப்பாடு தெரியும், இல்லாட்டி ஆறாம் வாய்ப்பாடை பன்னெண்டு வர சொல்லணும், இல்லாட்டி பன்னெண்டாம் வாய்ப்பாடு ஆறு வர பார்க்கும்போது எழுபத்தி இரண்டு வரும். விட்ட இரண்டு பூஜ்ஜியத்தையும் சேர்ப்பீங்க என்று சொன்னா ஏழாயிரத்தி இருநூறு நிமிடங்கள் என்று விட வரும். அப்ப ஐந்து நாட்களில் ஏழாயிரத்து இருநூறு நிமிடங்கள் காணப்படும். சரிதானே? ரைட். இதே போன்று பதினோராவது கேள்வியை பாருங்க. மூன்று சாக இரண்டிங்கில் பத்து சக ஏழுங்கில் நூறு சுருக்கட்டம். அப்ப உங்களுக்கு தெரியும்டா மூணு சாக இது ஒரு பின்னம். அப்ப தசம எண்ணுக்கு மாத்தக்கோல பூஜ்ஜியம் தசம் என்று போட்டு பத்துக்கு ஒரு பூஜ்ஜியம்ங்கிறதால அந்த ஒரு இலக்கம் மேலுக்கு இருக்கு. ஸோ பூஜ்ஜியம் தசம் இரண்டு. இப்ப பாருங்க, பூஜ்ஜியம் தசம் என்று போட்டு நூறுக்கு ரெண்டு பூஜ்ஜியம் என்றால் மேலுக்கு ரெண்டு இலக்கம் வரும் என்று படிச்சிருக்கோம். ஆனா ரெண்டு இலக்கம் வரல, ஒரே ஒரு இலக்கம் இருப்பதனால ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்து தான் அந்த ஏழை பார்த்து எழுத வேண்டும். அப்ப இதை நீங்க என்ன செய்ய வேண்டும்? கூட்டும் போது இதனுடைய பெருமானம் கிடைக்கும். இதை எவ்வாறு கூட்டுவது என்கிறதான் அடுத்த பிரச்சனை இருக்கு மாணவர்களுக்கு. இப்ப நீங்க பிழை இல்லாம செய்யணும் என்று சொன்னா, இப்ப தசத்துக்கு பாருங்க, வலப்பக்கம் மேக்சிமம் இரண்டு இலக்கம் மாறத்தால ஒரு முழு எண்ணுக்கு தசத்தை போட்டு இரண்டு பூஜ்ஜியத்தை போடுங்க. அதே மாதிரி பூஜ்ஜியம் தசம் இரண்டுன்னு சொன்னா இரண்டாம் தசமதானத்தை பூஜ்ஜியமாக சேருங்க. பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஏழு இவ்வளத்தையும் கூட்டும் போது ஏழு இரண்டு தசம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்தை கூட்டினா மூன்று. அப்ப இந்த பதினோராவது கேள்விக்கு விட மூன்று தசம் இரண்டு ஏழு என்று கிடைக்கும். சரிதானே? ஓகே. இப்ப பன்னெண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்விடத்தை நோட் பண்றேன். ஏழு மறை அஞ்சு, ஏழு மறை ஐந்து, பூஜ்ஜியம் மறை மூன்று மறை ஏழு என்று இருக்கு. திசை கொண்ட எண்களை ஏறு வரிசைப்படுத்துக. ஏறு வரிசை என்று சொன்னா நீங்க ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். மாடி எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறிய படியிலிருந்து அதை விட பெரிய படிக்கு நம்ம கால் எட்ட வைக்கும் போதுதான் உயர்ந்த படிக்கு சொல்ல செல்ல முடியும். அப்ப இது ஏறு வரிசையை கேட்டா சிறிய பெருமானத்தில் இருந்து பெரிய பெருமானத்தை நோக்கி பெருமானத்தை அந்த இலக்கங்களை எழுத வேண்டும். அதன் அடிப்படையில மறை பெருமானமும் நேர்பெருமானமும் வரும்போது திசை கொண்ட எண்கள் என்ற பாடத்துல படிச்சிருப்பீங்க. கிரேட் சிக்ஸ்ல இருந்து அந்த பாடம் இருக்கு. மறையில எது கூடிய பெருமானமோ அதுதான் குறைந்த பெருமானம். அப்ப மறையில பாருங்க ஏழு இருக்கு. அப்ப மறை ஏழு தான் ஆக குறைந்த பெருமானம். அதை விட பெரிது மறை அஞ்சு, அதை விட பெரிது மறை மூன்று, அதை விட பெரிது பூஜ்ஜியம், அதை விட தந்த பெருமானத்துக்குள்ள ஆகக்கூடிய பெருமானம் ஏழு. அப்ப இதுதான் இந்த கேள்விக்குரிய ஏறு வரிசையாக காணப்படும். இப்ப அடுத்த கேள்வியை பாருங்க. பதிமூன்றாவது ஒரு கேள்வி. படம் ஒன்று தரப்படுகின்றது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ பி சி என்று வருது. எழுபத்தி ஐந்து பாகை என்று உள்ளுக்கு தரப்படுகின்றது. கேள்வியை பாருங்கடா, பின்வளை கோணம் ஏபிசியை கேட்கணும். பின்வளை கோணம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், நூற்றி எண்பது பாகையை விட கூட முன்னூற்றி அறுபது பாகையை விட குறைவு என்று படிச்சிருக்கோம். அப்ப இவ்வாறு வாரதான் பின்வளை கோணம் ஏபிசியினுடைய பருமனை கேட்டா பிள்ளைகள் நம்ம படிச்சிருக்கோம், ஒரு புள்ளியை சுற்றி ஒரு புள்ளியை சுற்றி உண்டாகிற மொத்த கோணம் எத்தனை பாகை? முன்னூற்று அறுபது. அப்ப முன்னூற்று அறுபதுல இருந்து அவன் தந்த கூறுங்கோணம், அவன் தந்த உள்ளுக்கு தந்த பெருமானம் எழுபத்தி ஐந்து பாகையை கழிக்கும் போது அவன் கேட்ட கேள்வி ஏபிசியினுடைய பெருமானம் கிடைக்கும். அப்ப பாருங்க, பூஜ்ஜியத்திலிருந்து ஐந்து போகாது, பத்திலிருந்து அஞ்சு போன ஐந்து என்று வரும். இவர் தான் கடன் கொடுத்திருப்பார். ஸோ ஐந்து இருக்கும். மீண்டும் கடன் வாங்கணும். பதினைந்திலிருந்து ஏழு போனா எட்டு என்று வரும். அப்ப இவரது ரெண்டு இருக்கும். ஸோ இருநூற்று எண்பத்தி ஐந்து பாகை தான் அவன் கேட்ட கோணம், பின்வளை கோணம் ஏபிசியினுடைய பெருமானமாக காணப்படும். கேள்வியை பாருங்க, இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, ஓர் எண்ணை இருபத்தி நான்கால முப்பத்தி ஆறால அறுபதால ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதி மூன்று கிடைக்கக்கூடியவாறு இருக்கத்தக்க மிக குறைந்த எண் யாது என்று கேட்கப்படுது. இப்படியான கேள்விகள் வரும்போது மிக விரைவாக நீங்க என்ன செய்யணும், அந்த தந்த பெருமானத்துக்கு போ மாசி பார்க்க வேண்டும். போ மாசி பொது மடங்குகளுள் சிறியது பார்க்கணும். அப்ப முதலாவது இரண்டால பிரிக்கலாம், பன்னிரெண்டு பதினெட்டு முப்பது என்று வரும். மீண்டும் இரண்டால பிரித்தீங்க என்று சொன்னா ஆறு ஒன்பது பதினைந்து என்று வரும். மீண்டும் இரண்டால பிரிக்கலாம், மூன்று பிரிபடாது, இதுவும் பிரிபடாட்டி அந்த இலக்கம் அப்படியே வரும். மீண்டும் மூன்றால பிரிக்கலாம், ரெண்டால பிரிக்க முடியாது. இனி மூன்றால பிரித்த ஒன்று இரண்டு மூன்று முறை இது ஐந்து முறை. திருப்பியும் மூன்றால பிரிக்கலாம். ஒன்று ஒன்று ஐந்து அப்படியே வரும். மீண்டும் கடைசியாக ஐந்தால பிரிக்கும் போது ஒன்று கம ஒன்று கம ஒன்று. அப்ப எங்களை வாரத்தை என்ன செய்ய வேண்டும்? பெருக்க வேண்டும். பெருக்கும் போது போமாசி வரும். இரண்டு நாலு நாலு எட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு ஐந்தால பெருக்கினீங்கன்னு சொன்னா முன்னூற்றி அறுபது என்று போமாசி கிடைக்கும். ஆனா கேள்வி என்னன்னு சொன்னா மீதி மூன்று கிடைக்கக்கூடியவாறு இருக்கத்தக்க மிக குறைந்த பெருமானத்தை கேட்காங்க. சரிதானே? இப்ப இதுல கருத்து என்னன்னு தெரியுமா? இப்ப இதுதான் அந்த இருபத்தி நாலால முப்பத்தி ஆறால அறுபதால பிரிபடக்கூடிய மிகச் சிறிய பெருமானமாக இருக்கும். இருபத்தி நாலால பிரித்தாலும் மீதி பூஜ்ஜியம் வரும், முப்பத்தி ஆறால வகுத்தாலும் மீதி பூஜ்ஜியம் வரும், அறுபதால வகுத்தாலும் மீதி பூஜ்ஜியம் வரும். ஆனால் இங்கு மீதி மூன்று வர வேண்டும் என்று சொன்னா இந்த போமாசியுடன் அவன் சொல்ற மீதியை கூட்ட வேண்டும். சொல்ற மீதியை கூட்டணும், அவ்வளவு. அப்ப முன்னூற்றி அறுபதை மூன்றோட கூட்டினீங்கன்னு சொன்னா முன்னூற்றி அறுபத்தி மூன்று என்ற பெருமானம் தான் இந்த பதினாலாவது கேள்விக்கான விடையாக இருக்கும். சரிதானே? இப்ப பதினைந்தாவது கேள்வியை பாருங்க. பிற்பகல் ஏழு சாரி ஏழு மணியாக இருக்கும்போது, அப்ப ஒரு கடிகாரத்தை நான் ஒரு பரும்படியாக்குறேன். பன்னெண்டு இவரத்தை ஏழை போடுவோம். அப்ப ஏழு மணி என்று சொன்னா இந்த அமைப்புல தான் அது காணப்படும். நிமிட முள்ளுக்கும் மணித்தியால முள்ளுக்கும் இடைப்பட்ட விரிகோணத்தின் பெருமானம். இப்ப விரிகோணத்தின் பெருமானம் கேட்கான். அப்ப இது வந்து பின்வளை கோணமாக இருக்கும். அப்ப இதுதான் விரிகோணம். இந்த விரிகோணத்தினுடைய பெருமானம் எத்தனை பாகை என்று கேட்கான். அப்ப இதுக்கு பாகமானியை வைத்து அளக்க முடியாது. அப்ப நீங்க கடிகாரத்தை எடுப்பீங்கன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு செகண்ட் முள் இருக்குதானே, மணிக்குள்ள பன்னெண்டுல இருந்து அஞ்-, அந்த ஒன்றுக்கு அஞ்சு சிறிய சிறிய கோடு போடப்பட்டிருக்கும். இப்படி மொத்தமாக அந்த கோட்டை நீங்க எண்ணினீங்கன்னு சொன்னா அறுபது சிறிய கோடு காணப்படும். ஒரு வட்டம் எத்தனை பாக? முன்னூற்றி அறுபது பாக. அப்ப முன்னூற்றி அறுபதை அறுபதால பிரிக்கணும். அதுல அறுபது சிறிய கோடு இருக்குங்கிறதால அறுபதால பிரிக்கும் போது பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் வெட்டுப்பட்டா முப்பத்தி ஆறுல ஆறு வந்து ஆறு பாகை என்று வரும். அதாவது ஒரு சிறிய கோடு வந்து ஆறு பாகையை குறிக்கும். ஒரு சிறிய கோடு ஆறு பாகையை குறிக்கும். இப்ப ஏழு மணியில பாருங்க, இங்க எட்டு மணி இருக்கும், அடுத்து ஒன்பது மணி இருக்கும், பத்து மணி இருக்கும், பதினொன்று, அங்கே பன்னெண்டு. ஒவ்வொரு அந்த ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில சிறிய கோடு அஞ்சு. அப்ப இவடத்த ஒரு அஞ்சு இருக்கும்னே, இவடத்த ஒரு அஞ்சு, இவடத்த ஒரு அஞ்சு, இவடத்த ஒரு அஞ்சு. தெளிவாக விளங்கணும். ஒவ்வொரு அந்த ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில சிறிய கோடு மொத்தம் அஞ்சு இருக்கும்.
சரிதானே? அப்ப ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தி ஐந்து சிறிய கோடு இருக்கும். அப்ப ஒரு சிறிய கோடு ஆறு பாகை என்று சொன்னா இருபத்தி ஐந்து சிறிய கோட்டுக்கும் எத்தனை பாகை என்று பார்க்க வேண்டும். அப்ப இருபத்தி ஐந்து ஆறால பெருக்க வேண்டும். பெருக்கும் போது ஆறு தர அஞ்சு முப்பது, மூன்று மீதி ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூன்று பதினைந்து. அப்ப இந்த ஏழு மணியினுடைய விரிகோணத்தினுடைய பெருமானம் நூற்றி ஐம்பது பாகையாக காணப்படும். சரிதானே பிள்ளைகள்? அப்ப இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கடா. அப்ப உங்களுக்கு அந்த வீடியோ வந்து இருபது நிமிஷம், மேக்சிமம் இருபது நிமிஷத்துக்குள்ளே தான் நாங்கள் அந்த கேள்வி பகுதியை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. அதுக்கு மேலே விளங்கப்படுத்தும் போது பிள்ளைகள் வந்து ஒரு லாங் டைம்னு சொன்னால் அதை பார்க்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் மேக்சிமம் இருபது நிமிடத்துக்குள்ளே தான் அந்த பேப்பருக்குரிய விளக்கங்களை தர இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் உங்களுக்கு இன்றைய நாளிற்குரிய பதினைந்து கேள்வி வினாக்கள் உங்களுக்கு அந்த விளக்கங்கள் தரப்பட்டுள்ளது பிள்ளைகள். இதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி அதில் கரெக்ஷன் பார்த்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கப்பட்ட நேர சூசிப்படி அடுத்த வகுப்பில் இதனுடைய மீதி பகுதிகளோட சேர்த்து பகுதி இரண்டிற்கான விளக்கங்களும் தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.